ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கொசு வரலன்னா போடுவாங்க மஸ்கிட்டோ நெட். நாங்கள் போட்டிருக்கோம் கிரவுண்ட் நட். மல்லாட்டை போட்டதை வீடியோ எடுக்க முடியல, நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அதனால் 1.5 வருஷமாக எந்த வீடியோவும் போட்டதில்லை. நீங்கள் கேட்கலாம், ஒரு மாதம் போடலானாலும் பரவாயில்ல, 1.5 வருஷமாக எப்படா போடாமல் இருக்கலாம், லீவுலாம் இருக்கலான்னு கேட்கலாம். ஆனால் டைம் தான் இல்லை. இப்போ தான் டைம் கிடச்சிது, உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அங்கே அப்படியே கொல்லையை சுற்றி பார்த்துட்டு போவோம். ரொம்ப நாளாச்சு, தொடர்ந்து பார்க்கறது உங்களுக்கு தெரியும். சுற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைக் அண்ட் ஷேர் போட்டுருங்க. லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்படியே உங்கள் கையால் சப்ஸ்கிரைபை பட்டும் போடாமல் டப்புன்னு அடிச்சிருங்க. அப்படியே பாத்தி மேலெல்லாம் உளுந்து போட்டுக்கிட்டு உளுந்து போட்டிருக்கோம். மல்லாட்டை போகிற மிஷினால் தான் போட்டது. நானே பார்க்கல, ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு மாமரம் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். ஃபோட்டோ கடிப்பாங்க ஆணி. அங்கே இருக்குது எங்களோட கேணி. சொன்ன மாமரம் அது எங்களுது தான். கேணி பக்கத்தில் போனால் எனக்கு மறுக்காது தான், வீட்டில் திட்டுவாங்க. குழந்தைங்களுக்கு வைப்பாங்க மை, இதில் இருக்குது பேய் அப்படின்னு சொன்னால் நம்புறாதீங்க. இங்கே பாருங்க, இதுதான் கொய்யா மரம் எங்களோடது. கோஸ்ட்டு மாரி நிற்கிது. இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதில் தான் நாங்கள் தென்னங்கன்று வச்சுருக்கோம். ஆடுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு கவர் பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் 65 மாரி காஞ்சி போச்சு, மாடு சாப்பிட்ருச்சு. இதை வச்சு தான் இங்கே இருக்கிற டோட்டல் கொல்லைக்கும் தண்ணி பாசுறது. இந்த கேணியிலேருந்து மோட்டரை போட்டு அப்படியே ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. எல்லோரும் ஸ்லீப்பிங் பண்ணுவாங்க பெட். இது எங்களோட பெட் பாருங்கள். அப்படியே சுற்றி கொல்லை தான் பாருங்கள். இது எங்களோட புளிய மரம் பாருங்கள். சீசன் வந்தால் நிறையா புளி காய்க்கும். இதுக்குள்ளே போக முடியாது, நிறையா முள்ளு செடி இருக்குது.
ஆடு கட்டை யூஸ் பண்ணுவாங்க கம்பி. இந்தா போகிறான் என் தம்பி. இது என்னோட இன்னொரு பெட். இங்கே ஒரு கேணி இருக்குது. அதை ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணோம். இப்போ நானே பிறக்கல. இப்போ அந்த இடத்துல டாட்டாய்ஸ், ஸ்னேக் அதெல்லாம் இருக்குது. மழை பெஞ்சுன்னா அந்த கேணி ரொம்ப, அப்புறம் அதுலேருந்து நிறையா பூச்சி பாம்புலாம் வெளில வரும். என்ஜாய் பண்ணுங்க. பாய், போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.